ஒரு நண்பரோட சேர்ந்து நான் வந்து ஒரு டீ சாப்பிட போகும்போது அவருக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வேலை இருந்துச்சு. அவர் ரொம்ப பெரிய ஆள், ஒரு உயர்ந்த மனுஷன். அவர் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற எல்லாரிடத்துலையும் அவர் பழக்கம். எல்லாரும் போனால் ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நானும் அவரோட சேர்ந்து அவர் என்னையும் கூட்டிகிட்டு போகிறார். வாங்க பாஸ்டர், அந்த ஒரு சின்ன ப்ராப்ளம், அதுக்கு ஒன்று ஒரு வார்த்தை சார்கிட்ட சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு நானும் போகிறேன். போன உடனே அந்த அதிகாரிக்கு முன்பாக நாங்கள் ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அவங்க உடனே டீ ஆர்டர் பண்ணிட்டாங்க. உடனே அந்த அதிகாரி கேட்குறாரு என்னை பார்த்து, இவங்க யார் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறாரு. உடனே இவங்க ரத்னபுரியில் பாஸ்டராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த சார் சொல்கிறாரு, ஐயோ அது ரொம்ப மோசமான இடம் ஆயிடுச்சு, மோசமான ஏரியா ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு அங்கே ஏதோ பிரச்சனை இருக்கா, உடனே சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன், அது எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், அங்கே யார் பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய நண்பர் டக்குன்னு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் போன மந்தில் கூட ஒரு ஜன்னலை அடித்து உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அவர் சொன்னார், அந்த நபருடைய அந்த நபரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, அந்த நபர் யார், பேர் மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் 24 ஹவர்ஸ்குள்ளே தூக்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என் நண்பர் என் பக்கத்துல இருந்து சொல்கிறாரு, சொல்லுங்கள் பாஸ்டர், நமக்கு தெரிஞ்சவர் தான், நமக்கு ரொம்ப அறிமுகமானவர் தான், உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு. ஆனால் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அப்படியே யோசிச்சிட்டே இருக்கும்போது ஆவியானவர் என்னுடைய இருதயத்தில் பேசுகிறாரு, நீ ஏன் அதெல்லாம் சொல்ல போற, நான் கொடுக்குற பாதுகாப்பை விடையா கொடுக்க போகிறாங்க, அவர்கள் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு குற்றப்படுத்தலை நான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நானே அதை அனுமதிச்சிருக்கேன்டா, அது என் சித்தத்தின்படி தான் நடந்திருக்குது, நான் தானே பணம் கொடுத்தேன், ஜன்னல் வாங்குறதுக்கு யார் பணம் கொடுத்தா, நான் தானே பணம் கொடுத்தேன், கண்ணாடி வாங்குறதுக்கு நான் தானே பணம் கொடுத்தேன், உன் பணத்தையா யூஸ் பண்ண, நீ என்ன கேட்க போற, விட்டுரு, நீ சரி பண்ணக்கூடிய பணத்தை நான் கொடுத்தேன் உனக்கு. சரி ஆண்டவரே, அவர் எவ்வளோ வலுக்கட்டாயமாக என் மேலே அன்பு வச்சுதான் கேட்ட போதிலும் கூட வேணாம் சார், நான் ஒன்றும் விட்டுருங்க சார், அது காலங்கள் தாண்டிருச்சு, நாட்கள் தாண்டிருச்சு, இனி அதை பற்றி. ஆனால் அதனுடைய இன்னைக்கு நான் யோசிக்கிறேன், இன்னைக்கு எனக்கு அப்படி ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாங்கல்ல அந்த சார், அந்த சாரும் பிரச்சனை பண்ணாங்கல்ல அந்த மனுஷனும், அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு இப்படி இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல சந்திச்சேன் நான். அப்பதான் நான் யோசிச்சேன், ஒருவேளை இந்த மனுஷனை குறிச்சு அந்த மனுஷனிடத்துல சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா இந்த மனுஷன் அவர்கிட்ட நமக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனையை விட இன்னும் கொஞ்சம் பிரச்சனை. ஐயோ, அவசரப்பட்டு நீங்க மற்றவங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கவே கூடாது. வெட்டி விடு, விட்டுட்டு வா.